எல்லோருக்கும் வணக்கம். tnpscல கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் ப்ராப்ளம்ஸ் 2019ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா LCM and HCF டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். இந்த கணக்கை பார்க்கலாம். LCM is not always dash the largest of the given numbers. மீ.சி.ம ஆனது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட டேஷ் ஆக இருக்காது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து ஸ்மாலர் தேன் அப்படிங்கிறது வரும். LCM is not always smaller than largest of given numbers. LCM வந்து எப்போவுமே ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு நம்பரோ இல்லைன்னா எத்தனை மூணு நம்பர் நாலு நம்பர் எத்தனை நம்பர் கொடுத்தாலுமே இருக்கிறதுலேயே அதிகமான நம்பர்ஸை விட சின்னதாட்டு வர இது LCM வந்து இருக்காது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. LCM is not always greater than அப்படின்னு கிரேட்டர் தென் தான் வராது. ஏன்னா LCM வந்து இப்போ சப்போஸ் வந்து 7 14 இந்த ரெண்டுக்கும் LCM எடுக்கிறோம்னு வைங்களேன். ஃபஸ்ட்டே 7 போடலாம், 1 2, LCM வந்து 14 வரும். இந்த 14 அப்படிங்கிறது இந்த இருக்கிறதுலேயே பெரிய பெரிய நம்பர், இந்த ரெண்டு நம்பர்ல பெரிய நம்பர். ஸோ 14ஆகவும் வரலாம், அதுக்கு மேலேயும் வரலாம். இங்கே என்ன கேட்ட ஃபர்ஸ்ட் என்ன கேட்டுறாங்க, not always, always வந்து அதுக்கு மேலே கிரேட்டர் தானா வருமா அப்படின்னு கேட்டுறாங்க. ஸோ ஆல்வேஸ் அப்படி வராது. ஈக்குவல் டுவா வருமா அப்படின்னு கேட்டால் ஆல்வேஸ்னா எப்பவுமே நம்மளோட பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா அதே நம்பருக்கு ஈக்குவலாகவும் இருக்கலாம், இருக்கிறதுல ரெண்டு நம்பர்ல இருக்கிறதுல பெரிய நம்பருக்கு ஈக்குவலாகவும் இருக்கலாம், அதுக்கு மேலேயும் வரலாம். மல்டிபிளான்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே இந்த ஆல்வேஸ் அப்படி இருக்கிறதுனால இது மூணுமே வராது. ஆனால் ஸ்மாலர் தானே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது 14ஆ இருக்கும். சப்போஸ் இதுல வந்து ஒரு 16 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதோட LCM வந்து கூடுதான் செய்யுமே தவிர இந்த இருக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த டிஜே நம்ம என்ன நம்பர்ஸ்க்குலாம் வந்து LCM பார்க்குறோமோ அதுல இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் நம்பரோட கம்மியாட்டு எப்பவுமே வராது. So LCM is not always smaller than the largest of given numbers. மீ.சி.ம ஆனது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது. அவ்வளவுதான்.